மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு விளையாட்டுத்துறைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வருவதை அனைவரும் வருவோம். தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு வீரர்களும் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு அதற்கான போட்டிகள் பரிசுகளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதேபோல் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சராகத்தான் பொறுப்பேற்றார். காரணம், தமிழகத்துடைய விளையாட்டு வீரர்களை உலக அரங்கிலே கொண்டு நிறுத்த வேண்டும், அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று. இன்றைக்கு அதேபோல் தேடி தேடி அவர்களுக்கான அடையாளத்தை கண்டு அவர்கள் உலகளவிலே சென்று போட்டிகளிலே பங்கேற்பதற்கான உதவிகளையும் செய்து இன்றைக்கு பல பலரும் வெற்றி பெற்று மிளிர்வதை நாம் காணுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். கபடி போட்டியிலே வெற்றி பெற்ற மாணவி, கேரம் போட்டியிலே வெற்றி பெற்ற மாணவி என்று இன்றைக்கு இந்திய அளவிலே அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். எனவே அதே போன்று எல்லா கிராமப்புற மாணவர்களும் மாணவிகளும் விளையாட்டு வீரர்களாக மிளிர வேண்டும் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த திராவிட பொங்கலை விளையாட்டுப் போட்டியிலும் நடத்தி நம் கிராமத்து இளைஞர்கள் இளைஞர்கள் இவர்கள் இந்த போட்டிகளில் பங்கேற்கின்ற வாய்ப்பை அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இன்றைக்கு ஒன்றிய கழகங்கள், மாவட்ட கழகங்கள் சார்பாக இந்த போட்டிகள் நடைபெறுகிறது.
தம்பி
இந்த விளையாட்டுப் போட்டியிலே வெற்றி பெறுகிறவர்களுக்கும் மாநில அளவிலே தேசிய அளவிலே வெற்றி பெற்று மெடல் பெறுகிறவர்களுக்கு வேலை வாய்ப்பிலே பிரதிநிதித்துவத்தை அளித்து அதற்கான வாய்ப்பையும் இன்றைக்கு மாண்பு முதலம் துணை முதலமைச்சர் அவர்கள் உறுதிப்படுத்தி வருகிறார்கள்.
தம்பி தீப்பழம் ஒன்றியத்துல யாரு winner runner team boys team team வந்திருக்கீங்களா இல்லையாப்பா? தீப்பழம்
பலருக்கும் அந்த வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. எனவே இது உடல் திறனை போற்றுகின்ற ஒரு வகையில் மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்பை உறுதி செய்கின்ற ஒன்றாகவும் இன்றைக்கு விளையாட்டுத்துறை மாறி இருக்கிறது. எனவே நம்முடைய பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆர்வத்தோடு இதில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்புக்கு வந்த பிறகு விளையாட்டுத்துறைக்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுத்து செயல்பட்டு வருவதை அனைவரும் வருவோம்.
நீ என்ட்ரி கொடுத்துருங்க.
தமிழ்நாட்டை சேர்ந்த விளையாட்டு வீரர்களும் ஒலிம்பிக் போட்டிகளில் பங்கேற்க வேண்டும் என்ற ஒரு ஆர்வத்தோடு அதற்கான போட்டிகள் பரிசுகளையும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அதேபோல் மாண்புமிகு துணை முதலமைச்சர் உதயநிதி அவர்கள் அமைச்சராக பொறுப்பேற்ற பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சராகத்தான் பொறுப்பேற்றார். காரணம், தமிழகத்துடைய விளையாட்டு வீரர்களை உலக அரங்கிலே கொண்டு நிறுத்த வேண்டும், அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என்று. இன்றைக்கு அதேபோல் தேடி தேடி அவர்களுக்கான அடையாளத்தை கண்டு அவர்கள் உலகளவிலே சென்று போட்டிகளிலே பங்கேற்பதற்கான உதவிகளையும் செய்து இன்றைக்கு பல பலரும் வெற்றி பெற்று மிளிர்வதை நாம் காணுகின்ற வாய்ப்பை பெற்றிருக்கிறோம். கபடி போட்டியிலே வெற்றி பெற்ற மாணவி, கேரம் போட்டியிலே வெற்றி பெற்ற மாணவி என்று இன்றைக்கு இந்திய அளவிலே அடையாளம் காணப்பட்டிருக்கிறார்கள். எனவே அதே போன்று எல்லா கிராமப்புற மாணவர்களும் மாணவிகளும் விளையாட்டு வீரர்களாக மிளிர வேண்டும் என்றுதான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் இன்றைக்கு இந்த திராவிட பொங்கலை விளையாட்டுப் போட்டியிலும் நடத்தி நம் கிராமத்து இளைஞர்கள் இளைஞர்கள் இவர்கள் இந்த போட்டிகளில் பங்கேற்கின்ற வாய்ப்பை அளிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டு இன்றைக்கு ஒன்றிய கழகங்கள், மாவட்ட கழகங்கள் சார்பாக இந்த போட்டிகள் நடைபெறுகிறது.
தம்பி
இந்த விளையாட்டுப் போட்டியிலே வெற்றி பெறுகிறவர்களுக்கும் மாநில அளவிலே தேசிய அளவிலே வெற்றி பெற்று மெடல் பெறுகிறவர்களுக்கு வேலைவாய்ப்பிலே பிரதிநிதித்துவத்தை அளித்து அதற்கான வாய்ப்பையும் இன்றைக்கு மாண்பு முதலம் துணை முதலமைச்சர் அவர்கள் உறுதிப்படுத்தி வருகிறார்கள்.
தம்பி தீப்பழம் ஒன்றியத்துல யாரு வின்னர் ரன்னர்
பலருக்கும் அந்த வேலைவாய்ப்பு வழங்கப்பட்டு வருகிறது. எனவே இது உடல் திறனை போற்றுகின்ற ஒரு வகையில் மட்டும் இல்லாமல் வேலைவாய்ப்பை உறுதி செய்கின்ற ஒன்றாகவும் இன்றைக்கு விளையாட்டுத்துறை மாறி இருக்கிறது. எனவே நம்முடைய பகுதியைச் சேர்ந்தவர்கள் ஆர்வத்தோடு இதில் பங்கேற்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.